Hello everyone, life as இல்லத்தரசி சீரீஸில் நான் பேசிகிட்டு இருக்கிறது ரம்யா. யூஸ்வலி வந்து என்னோடய வீடியோஸில் வந்து நான் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு ருட்டீன் வந்து vlogல ரன்னிங்கில் போயிட்டுருக்கும். அண்ட் நான் வந்து வாய்ஸ் ஓவரில் ஏதாவது ஒரு கான்செப்ட் பற்றி பேசிகிட்டு இருப்பேன். ஆர் எய்தர் ஏதாவது ஒரு சாங்கோ இல்லை ஒரு மியூசிக்கோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். லாஸ்ட்டாக நான் யூடியூப்பில் போட்டப்போ வந்து அந்த சாங்கோட காப்பிரைட்ஸ்னால என்னால் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக போஸ்ட் பண்ண முடியல. ஸோ I thought நான் பெட்டர் வந்து நான் ருட்டீன் தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த ருட்டீனே நான் வந்து ஏன் நான் வந்து பேசி கன்வே பண்ணிடக்கூடாது, அது இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்காக எல்லாருக்கும் இருக்கும். அண்ட் எனக்கும் கன்வீனியண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக போஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் அண்ட் டிஎம் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி நான் என்ன பண்ணேன்ற விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ லஞ்சுக்கு அப்புறம் என்னால் vlog எடுக்க முடியல, அதனால தான் காஸ்டியூம் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஈவினிங் போயிட்டு சாய்பாபாவை போய் பார்த்துட்டு நைட்டு வந்து டின்னர் சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டோம். ஸோ அப்படி தான் எனக்கு ஒரு டே போச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So next day what I do in a day கான்செப்டில் பார்க்கலாம். பாய்.